பேரன்பு கொண்ட தோழர்களுக்கு வணக்கம். இது கிழக்கு ஊடகம். அரசு மருத்துவமனையில் அவலம். எளிய மக்களை அலைக்கழிக்கும் மருத்துவமனை நிர்வாகம். நோயாளிகளை மரியாதை குறைவாகவும் சிகிச்சை அளிக்காமலும் மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் நடந்து கொள்வதாக எழுந்த புகார். என்ன நடந்தது? சில நாட்களுக்கு முன் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா சோத்ரிவயல் எனும் ஊரைச் சேர்ந்த பழம்பதி செல்வி தம்பதியினர் அதே ஊரைச் சேர்ந்த சிலர் தாக்கியதாக மீமிசல் காவல் நிலையத்தில் தஞ்சமடைகின்றனர். அங்கிருந்த காவலர்கள் அவர்களின் நிலையை பார்த்து, நீங்கள் உடனே மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுங்கள் என அறிவுறுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். அங்கிருந்து மணமேல்குடி அரசு மருத்துவமனைக்கு சென்றவர்களுக்கு மணமேல்குடி மருத்துவ பணியாளர்கள் முதலுதவி செய்து 108 ஆம்புலன்ஸ் மூலமாக அறந்தாங்கி மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அறந்தாங்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாளிலிருந்து மரியாதை குறைவாக நடத்துவதாகவும் உரிய சிகிச்சையும் அளிக்கவில்லை எனவும் உடலில் ஏற்பட்ட உள்காயங்களை குணப்படுத்தாமலே வெளியில் அனுப்பியதாகவும் புகார் தெரிவித்திருக்கிறார்கள்.
எல்லாம் நின்றவங்க பார்த்துட்டு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதும்மா அப்படின்னு ஒரு குளுக்கோஸை போட்டு 2 ஊசி போட்டு 108 நாங்கள் போக சொல்லிடுறோம், நீ வேகமாக போய் அங்கே பாரும்மா அப்படின்னு அறந்தாங்கி குறைச்சிட்டாங்க. அறந்தாங்கி வந்து எந்த எங்களுக்கு ஒரு நடவடிக்கை ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறாப்புல இல்லை. வந்தவுடனே ஒரு கட்டு போட்டாங்க. டக்குன்னு மறுபடியும் அந்த கட்டை பிரிச்சுட்டாங்க. பிரித்த உடனே நான் என்னங்க எனக்கு கை ஒரே தான் கடுக்குது வைக்குது அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, நீங்கள் பார்த்துக்கிறங்க அப்படின்னு சொன்னாங்க. 2 மாத்திரைக்கு மேலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு தாங்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. தாங்க முடியாட்டி அது 2 மாதம் கை வலிக்கத்தாம்மா செய்யும் அப்படின்னாங்க. சரி 2 மாதம் வலிக்கும்னு தெரியல, நான் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எல்லாமே இப்படி சொன்னால் நான் என்ன செய்யறதுன்னு திரும்ப திரும்ப நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அது அப்படித்தாம்மா இருக்கும், நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் இன்றைக்கி போய்த்தான் ஆகணும், நாங்கள் பார்க்குறதுக்கு இனி முடியாது அப்படின்னு சொல்கிறதோட அவங்க முடிச்சுட்டா.
அறந்தாங்கி வந்த பிறகு அன்றைக்கி உள்ள டாக்டர் நைட்டு பார்த்துட்டு என் ஒய்ஃபுக்கு இந்த வலது கை இதில் வந்து கட்டு போட்டு வச்சாங்க. கட்டு போட்டு வச்சுட்டு எனக்கு காலைல பார்த்துக்குறோம்னாங்க. மக்கிய நாள் வந்த காலையில் இதை பார்த்துப்புட்டு அந்த கட்டை அவுத்துட்டாங்க. எனக்கு கை வீங்கி போச்சு அப்படின்னேன். எக்ஸ்ரே எடுங்க அப்படின்னாங்க. எக்ஸ்ரே அவர் ஆர்த்தோ டாக்டர் வந்து அப்படி எக்ஸ்ரே பார்க்கணுன்னா உங்களுக்குலாம் சரியாக போச்சு போயா அப்படின்ட்டாங்க. திரும்பவும் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை கிளம்புன்ட்டாங்க. இன்னமும் இந்த கையை பாருங்கள், இதனால் இருந்துருங்க, கையை மடக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல, வீக்கம் அப்படியே இருக்குது. நேற்றே டிஸ்சார்ஜ் பண்ணி போன்றாங்க. இதை தான் நம்ம அரசு சுகாதாரத்தில் நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் இருக்குது.
பிரச்சனை என்று வந்தவர்களின் நோயை குணப்படுத்தாமல் அவர்களுக்கு மேலும் மன உளைச்சலையே கொடுத்திருக்கிறது மருத்துவமனை நிர்வாகம். இது முதலாவது புகார் அல்ல, இதுபோல பலருக்கும் இப்படிதான் நிலைமை என கொதிக்கிறார் சமூக ஆர்வலரும் விசிக நிர்வாகியுமான பீட்டர் வளவன் அவர்கள்.
ஜே பீட்டர் வளவன், விடுதலை சிறுத்தைகள் மீனவர் மேம்பாட்டு பேரவை மாவட்ட பொறுப்பில் இருக்கேன். என் ஊர் கடாவக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் ஒன்றியம் சோத்திரிவேலை சேர்ந்த பழம்பதி செல்வி தம்பதியரை அவங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க ஒரு இடத்து பிரச்சனையில் ஒருத்தரை ஒருத்தர் வாய் தகராறு ஏற்பட்டு பிறகு அது அடிதடியாக மாறி கொலைவெறி தாக்குதலாக நடத்துகிற அளவுக்கு, அந்த கொலைவெறி தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு பிரச்சனை உருவாகி அடித்து கை ரெண்டு பேருடைய கையும் கணவன் மனைவியுடைய இருவருடைய கையை முறித்து விரலெல்லாம் ஒடித்து மிகப்பெரிய மோசமான நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தி மிக வன்கொடுமை தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அது சமயம் அவங்க உயிரை காப்பாற்றிக்கிற வகையில் தப்பிச்சு நேராக காவல்துறைக்கிட்ட சரணடைஞ்சு புகார் தெரிவிச்சிருக்காங்க. புகார் தெரிவிக்கும் போது காவல்துறை சொல்லியிருக்கு, இல்லைம்மா முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் போய் உங்களை பார்க்கும்போது ரொம்ப எங்களுக்கு பயமாக இருக்குது, முதல்ல போய்ட்டு நீங்கள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகுங்க, நாங்கள் வந்து இன்டிமேஷன் வந்து எடுத்துக்கிறோன்னு சொல்லி அவங்க நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க. அது தொடர்ந்து அவங்க ஆம்புலன்ஸில் மணமேல்குடி ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்க. அங்கே போனோன்னா அவங்க ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு நாங்கள் இதெல்லாம் இங்கே பார்க்க முடியாது, நீங்கள் தலைமை அரசு மருத்துவமனைக்கு சென்றுங்க, அறந்தாங்கி போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்க நேரடியாக அறந்தாங்கி மருத்துவமனையில் வந்து அட்மிஷன் ஆயிருக்காங்க. ஆனால் அட்மிஷன் ஆன தேதியில் இருந்து 20ஆம் தேதி வந்து அட்மிஷன் ஆயிருக்காங்க. அட்மிஷன் ஆன அந்த தேதியிலிருந்து இதுவரை இங்கே இருந்த மருத்துவர்கள் அவங்கள சரியாக கவனிக்காமலும் அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காமலும் அவங்க கைக்கு ஒரு கட்டை போட்டு மறுநாள் காலையிலேயே அந்த கட்டை அவுத்து விட்டு சரியாக போயிடும் போங்க அப்படின்னு துரத்தி விடுறதுலேயே கவனமாக இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு சரியான மருத்துவம் கொடுக்கறதுக்காக தான் இங்கே மருத்துவமனை அமைக்கப்பட்டு மருத்துவர்களை சேர்க்கப்பட்டிருக்கு. ஆனால் அவங்களுக்கு சரியான மருத்துவம் கொடுக்காம அவங்கள ஓடுங்கன்னு திரட்டி விட்டால் அவங்க எங்கே போவாங்க? இங்கே வர்றவங்களாம் காசுக்கார பணக்கார சொத்தை வச்சுக்கிட்டுலாம் வரல. இந்த அரசு மருத்துவமனைங்கிறது ஏழை எளிய மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவம் பார்ப்பதற்காக தான் இந்த மருத்துவமனை ஏற்பாடு பண்ணியிருக்கு. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வரி பணத்தை சம்பளமாக கொடுத்து தான் அவங்கள மருத்துவமனை வச்சுருக்காங்க. ப்ரைவேட் டாக்டருக்கு 20 ரூபா சம்பளம், 20,000 ரூபா சம்பளம், நர்ஸுக்கு 4,000 ரூபா சம்பளம். ஆனால் இங்கே வேலை செய்கிற டாக்டருக்கு 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் சம்பளம், நர்ஸுக்கு 40,000 50,000 சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் வாங்கினால் கூட இங்கே வரக்கூடிய நோயாளிகளை கவனமாக பார்த்து அவங்களுக்கு உரிய சிகிச்சை அளித்து அவங்கள நல்ல குணப்படுத்தி அனுப்பணுங்கிற சிந்தனை கிடையாது. ஆனாலும் இந்த செல்வி பழம்பதி தம்பதியர் பாதிக்கப்பட்டு வந்த நாளிலிருந்து அவங்கள வெளியில் துரத்துகிற நோக்கத்தோடவே இந்த டாக்டர் செயல்படுறாரு. அவருக்கு யாரும் வெளியிலேருந்து எதுவும் அச்சுறுத்தல் கொடுக்குறாங்களா, அவங்கள அனுமதிக்காதீங்க, அவங்கள உள்நோயாளி பிரிவில் சேர்த்து சிகிச்சை கொடுக்காதீங்கன்னு வேறு எந்த அச்சுறுத்தலும் இருக்காருன்னு தெரியல. ஆனாலும் இந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் எல்லாம் மக்களுக்கு எதிரானதாகவும் ஏழை எளிய மக்கள் மிக பாதிக்கப்படும் வகையிலையும் நடந்து கொள்கிற அந்த மருத்துவர்கள் அனைவரையும் தமிழ்நாடு முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக கொண்டு செல்வதாக நாங்கள் முடிவு செய்யப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, இப்போ இந்த மருத்துவ நிர்வாகம் இப்படி நடக்கிறது வந்து இவங்களுக்கு மட்டும்தான் இல்லை, வரக்கூடிய அத்தனை நோயாளிகள்ட்டையும் இப்படி தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களுடைய அதாவது ஒரு சில நோயாளிகள்கிட்ட மட்டும்தான் அப்படிங்கிறதுல வர்ற ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்கள நாங்கள் விசாரித்து பார்க்கும்போது ஒரு சிலர் பார்க்குறாங்கிறாங்க, ஒரு சிலர் பார்க்கவே இல்லைங்கிறாங்க. குறிப்பாக இவங்களுக்கு வந்து 1-2 மருந்து கொடுத்தால் கூட, ஒரு சிலருக்கு கொடுத்தால் கூட இவங்களுக்கு மட்டும் எந்த இதுவுமே கொடுக்காம எந்த சிகிச்சையுமே அளிக்காத நிலையில் இவங்களை வெளியில் துரத்துறாங்க.
மருத்துவ நிர்வாகம் என்ன மாதிரியான எப்படி செயல்படணும், மக்கள்கிட்ட மருத்துவ நிர்வாகம் எப்படி செயல்படணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அரசுக்கு என்னவா கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவது நான் அரசுக்கு என்னவா கோரிக்கை வைக்கிறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையில் சரியான, அதாவது பொதுநல சேவையோட மனநிலையில் இருக்கிற மருத்துவர்களை நியமனப்படுத்தணும். சரியான மருத்துவர்களை நியமனப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படணும். உரிய நேரத்தில் அவங்களுக்கு அந்த சிகிச்சை அளிக்கப்படணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா இங்கே பாதிக்கப்பட்டவங்க பல பேர் வெளியில் போய் மருத்துவம் பார்த்துக்கிறாங்க. குறிப்பாக அந்த பழம்பதி செல்வி தம்பதியரை நீங்கள் வெளியில் போய் பார்த்துக்கிறங்க, எங்களுக்கு இதான் பண்ண முடியுங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து புதுக்கோட்டை மாவட்ட தலைமை மருத்துவமனை. இங்கே எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்கணும். ஆனால் இருக்குதா இல்லையாங்கிறத நாங்கள் இனிமேல் ஆய்வு பண்ண வேண்டிய கட்டத்துக்கு கொண்டாந்து விட்டுருக்காங்க. இதை ஆய்வு பண்ணி இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல போகிறோம் என்பதை இதன் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நன்றி.
தமிழ்நாடு அரசும் மாவட்ட நிர்வாகமும் மருத்துவமனை நிர்வாகமும் இதனை கவனத்தில் கொண்டு எளிய மக்களுக்கான மருத்துவ சேவையை ஊதியம் பெற்றுக்கொண்டு உதாசீனப்படுத்தும் மருத்துவர்கள் மீதும் மருத்துவ பணியாளர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கிழக்கு ஊடகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.